ஃப்ரண்ட்ல நாட்டம். அங்க எதனா ரிமோட்டாச்சும் வை, அப்படிதான் இருக்கு, கீழே நாட்டுற மாதிரி இருக்கு.
யாருமே காணோம். உத்து உத்து பார்த்தாலும் யாரும் வரமாட்டாங்க. ஹலோ சாரா, எங்கே இருந்தாலும் உடனே வந்து சேரவும். Mic testing, mic testing. சாரா எங்கே இருந்தாலும் லைனுக்கு வரவும். யாருமே வேணாம். Zero point zero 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 zero. இந்த ஃபேனை ஒரு ரெண்டில் வை.
குழந்தை மேல போடுற.
என்ன
தூக்கி தூக்கி போடு.
நான் தூக்கி போடலையா? அம்மா தூக்கி போட்டுச்சு, அம்மா தூக்கி போட்டுச்சு.
குழந்தைக்கு இப்ப நல்லா போய் சொல்லி கொடுத்து வளர்க்குற. கடிச்சோக்கு கேள, அப்பதான் வருவாங்க.
கடிச்சோ கெடு.
எடு கேளுதான் போடு. அவ பார்த்து சொல்லிட்டு நம்மள அதுதான் யோசிச்சு சொல்லு.
எப்படியா அங்கே மொத்தம் கடிச்சு வச்சு சொல்லு.
ஏன் நான் ரெடி பண்றேன்னு பாக்குறியா? சார்ஜர் போட போறேன்.
சரி, கடிச்சோ கெட்டு. எப்பா யாரோ ஒருத்தன் வந்துட்டாங்க. யாரா பிள்ளையார் சொல்லி போட்டாங்கய்யா. யாருப்பா அந்த பொண்ணுயா? சக்தியா, மனோஜா, திவ்யாவா, கிஷோரா, இல்லை சாராவா? சாரா நீ தான் தெரிஞ்சு போச்சு. நாலு பேர் லைன்ல இருக்கீங்க, யாரும் பேச மாட்டாங்க. நீங்க பேசுங்க பேசுங்க. நாலு பேர் யார் யாரு? சரி, நீங்கள் பேச மாட்டீங்க, நானே பேசுகிறேன். நீங்கள் எனக்கு லீவு, அதனால லீவுங்கிறதால ஆஃபீஸ் லீவுங்கிறதால லீவ் போட்டான், லைவ் போட்டிருக்கான். பேசுங்க, எதுனா கேளுங்க. ரொம்ப நாளாச்சு லைவ் போட்டு வரேன், டைம் கிடைக்க மாட்டேங்குது. அதுக்கு முன்னாடி ரெண்டு மாதம் நல்லா லைவ் போட்டிருந்தேன். இப்போ திரும்பி வேலைக்கு போக ஆரம்பிச்சது, டைம் கிடைக்கல.
அதான் திவ்யா, நீ என்ன பேசாம இருக்கா? அப்பா அப்பதான் புண்ணியவானே வா, நீ ஏதாச்சும் பேசுறியா? எனக்கு நானே ராஜா. மாலை வணக்கம் அண்ணா, நல்லா இருக்கீங்களா? ஓகே ஓகே, வாங்க வாங்க. நான் மாலை வணக்கம், மாலை வணக்கம். நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? இந்த ஐடி பேர் எனக்கு நானே ராஜான்னா இது என்ன அர்த்தம்? எனக்கு நானே ராஜா.
அவருக்கு அவரே ராஜா.
ஓகே ஓகே, சரி, ரைட், ஓகே. சரி, சொல்லியாச்சும் பார்த்துக்கலாம். கடிச்சு
முட்டைக்கு நடுவுல என்ன இருக்கும்? அதானவா?
சரி, ஒரு கடிச்சு சொல்லுவா. நமக்கு நம்ம தான் ராஜா அண்ணா. கரெக்டு, அப்படிதான் இருக்கணும். ஏமா எப்படி இருந்தாலும் நமக்கு நம்ம தான் ராஜாவாக இருக்கணும். சரி, எப்படியும் பேச மாட்டாங்கிறீங்க. பதினெட்டு பேர் இருக்கீங்க. கடிச்சக்குன்னு சொல்கிற ஆன்சர் மட்டும் சொல்லுங்கள். ஒரு தேட்டருக்கெல்லாம் படம் பார்க்க போயிட்டு வேகமாக ஓடினாங்களாம் ஓடினாங்களாம் ஓடினாங்களாம். போயிட்டு தேட்டரில் உடனே எல்லாம் தும்புறாங்களாம். ஆச்சு ஆச்சு.
என்னடா இது எனக்கே குழப்பம்.
அது ஏன் தும்பிட்டு இருக்காங்கன்னு ஒன்றும் புரியலையா? ஏன் தும்புறாங்கன்னு கொஞ்சம் அப்படியே எல்லாம் சொல்லுங்க பார்ப்போம்.
ஏன் தும்புறாங்க எனக்கே தெரியல. என்ன பார்த்தா?
நானா யோசிச்சேன்.
இல்ல
அண்ணா நீங்கள் எந்த ஊர்? நம்ம இப்போ சென்னையில் இருக்கோம். சென்னையில் இருக்கோம். நம்ம நேட்டிவ் பிளேஸ் வந்து விருத்தாச்சலம். ஆக்சுவலாக நம்ம சென்னையில் செட்டில் ஆயாச்சு, இங்கே தான் இருக்கோம். தேர்ட்டி இயர்ஸ் தான் அங்கே தான் இருக்கோம். நீங்கள் எந்த ஊர் பிரதர்? நீங்கள் எந்த ஊர்? யாருமே பேச மாட்டேங்கிறீங்க. கேட்ட கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண மாட்டேங்கிறீங்க. கொஞ்சம் யோசிங்க, யோசிச்சு சொல்லுங்கள், ஈஸியாக சொல்லிடலாம்.
மறுபடியும் கேட்டுக்கினே இரு. அப்பதான் வரவங்க கேட்பாங்க.
நான் சிவகங்கை, இப்போ மலேசியாவில் இருக்கிறேன் அண்ணா. Super super friend. Okay okay. சிவகங்கையா? சிவகங்கை district நல்லா இருக்குமே. சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட் என் ஃப்ரெண்ட்ஸுங்க நிறையா பேர் இருக்காங்க. காரைக்குடி சிவகங்கை, அதான் நான் அந்த சைடு தானே வரோம். காரைக்குடி புதுக்கோட்டை வரையும் வந்திருக்கோம். சிவகங்கைக்கு தான் வர முடியலன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக நிறைய ஃபங்க்ஷன் வந்துச்சு, என்னால் போக முடியல. சரி சொல்லுங்கள். ஒரு தேட்டருக்கு எல்லாம் படம் பார்க்க போனாங்களாம். ஆ ஓகே ஓகே ஓகே. அதுதானா காரைக்குடி சிவகங்கை பக்கத்தில் பக்கத்தில் தான். ஓகே. தேட்டர் படம் பார்க்க போயிட்டு அங்கே வந்து எல்லாமே ஒரே தும்பலாக இருந்துச்சான். என்ன காரணம்னு கொஞ்சம் கரெக்டாக சொல்லுங்கள். யார் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு கிளாப்ஸ் மழை இருக்குது.
ஓஹோ, அப்படியா? சிவகங்கை டிஸ்ட்ரிக்டில் தான் காரைக்குடி இருக்கா? காரைக்குடியில் நான் காரைக்குடியில் செம்மையாக இருக்கும் அந்த மேரேஜ் ஃபங்க்ஷன் மட்டும். காரைக்குடி டிஸ்ட்ரிக், காரைக்குடியில் வந்து புதுவயல்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே எல்லாமே ஃபாரினர்ஸ் தான் இருப்பாங்களா. ஆனால் ரொம்ப ஸ்பெஷலாமல அது. அங்கே வந்து கலாச்சாரம் வந்து ரொம்ப நாள் இருந்துச்சாம்ல, போலீஸே உள்ளே வர முடியாமல் ரொம்ப நாள் இருந்துச்சான். இப்போ தான் வந்து அதுக்கு இது பண்ணிட்டாங்களாம், பேங்க் பண்ணிட்டாங்களாம். ஒரு ஒரு வீடும் ஒரு கிரவுண்டு ரெண்டு கிரவுண்டு எல்லாமே அந்த புதுவயலில் இருக்க வீடுங்க எல்லாம் எல்லாம் பங்களா வீடு தான். ஆனால் வில்லேஜ் மாதிரி தான் இருக்குது. செம்மையாக இருந்துச்சு. ஃபங்க்ஷன் போனால் அந்த மேரேஜ் முடிஞ்ச அடுத்த பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கெல்லாம் ஆட்டில் இருக்க எல்லாமே ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் வந்துடும். ரத்தம், சூப்பு, போட்டி, ஈரல், மட்டனு, எப்பா அந்த ஆட்டில் இருக்க அனைத்தும் ஒரு ஒரு வெரைட்டியாக வரும். கிட்டத்தட்ட அவங்க ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் போயிருந்தோம், ஒரு அண்ணா ஃபங்க்ஷனுக்கு, அவங்க பொண்ணு மேரேஜுக்கு, என் ஃப்ரெண்டு அவங்க பொண்ணு மேரேஜுக்கு. இது பாருங்க, இவ்வளோ மீன், இவ்வளோ சிக்கனு, இவ்வளோ மட்டனு, ஒரு மூட்டை சரக்கு. பசங்களுக்கு எல்லாம் எங்கள் ஆஃபீஸில் வேலை பார்க்கணும் எல்லாத்தையும் எடுத்து வந்து கொடுத்துட்டாங்க. ஒரு வீடை பிடிச்சி கொடுத்துட்டாங்க. செம்மையாக இருந்துச்சு. எப்பா மறக்க முடியாத ஒரு விஷயம் அதெல்லாம். அப்படி இருந்ததெல்லாம் இன்றைக்கி நம்ம அதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். சரி, ஓகே, அதே தான் நான் அதே தான் சிவகங்கை மாவட்டம் தான் காரைக்குடி. ஓகே ஓகே சரி. அந்த நான் அது சொன்னேனே, அதுக்கு யாருமே பதில் சொல்லலையா? யாருக்குமே தெரியலையா? தேட்டருக்கு படம் பார்க்க போகிறாங்க எல்லாரும், அங்கே போயிட்டு எல்லாம் தும்மிக்கிட்டே இருக்காங்க, என்ன விஷயம்னு கேட்டேன். இதுக்கு கூட சொல்ல மாட்டேங்கிறீங்க. என்ன பாஸ் நீங்கள் அந்த காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து யாருமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. கொஞ்சம் மூளையை யூஸ் பண்ணுங்க, கொஞ்சம் மூளையை யூஸ் பண்ணுங்க பாஸ். யாரையும் காணோம். இந்த ரெகுலராக வரவங்கள கூட காணுமே.
பார்த்தா கூட விட மாட்டேங்கிறானே.
என்ன தனியா உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்க?
சூர்யா எங்கடா உட்கார விட்ட?
என்ன இன்னைக்கு ரொம்ப நல்ல மூட்ல இருக்கிற போல இருக்கு.
இப்படி நொந்து போய் உட்கார்ந்துருக்க கூட உனக்கு நல்ல மூடுல இருக்காயின்னு அர்த்தமா?
சரி, என்ன பிரச்சனை?
பிரச்சனையே நீதானடா.
எங்க போற?
ரெண்டு பேர் பார்த்துட்டு இருக்காங்க, ஆனால் பேச மாட்டாங்கிறாங்க. யாராவது நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஒன்று திவ்யா, இன்னும் ஒன்று சாரா.
நீ எனக்கு திங்கணுமே.
கோழி தான், அதை திங்காத இருக்க முடியல அவனால.
என்ன கறி தானே எடுக்கலாம்னு கேட்டேன், இந்த மாதிரி வர்றா பதிலுக்கு நாம என்ன செஞ்சா வருவேன். ஆம்பள நீ ஐநூறு பொண்ணு தானே?
ஆமா, அதுல என்ன உனக்கு சந்தேகம்?
ஏன் முள்ளங்கியும் முருங்காயும் சாப்பிட்டு இருக்கிற? அரளிக்காய் அரைச்சு சாப்பிட வேண்டியதானே?
ஐயா ஆறு பேர் இருக்கீங்க, பேசுங்க, ஏதாவது கேளுங்க. என்ன எல்லாம் சைலண்டாகவே இருக்காங்களா? இந்த விடுகதைக்கு விட யாரும் தெரியலையா? சரி நானே சொல்லவா? நானே சொல்லவா? சரி நானே சொல்லலாம்.
சொல்லுங்க.
காசி கேட்டு காசி கேள்விப்பட்டிருக்கீங்களா? காசி புண்ணியம் தேடி காசிக்கு போ அந்தந்த நாட்டுக்கு. அந்த காசி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த காசியில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, எதுக்கு காசிக்கு ஃபஸ்ட்டு போகிறாங்க அந்த கதையை ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கேட்டுங்க, தெரியலனாலும் கேட்டு தெரிஞ்சுங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். இப்போ காசிக்கு எதுக்கு போகிறாங்கன்னா, வாழ்க்கையை வெறுத்தவங்க அவ்வளோதான்டா, இது மட்டும் வேணாம்டா நமக்கு, எங்கே போகிறது, புண்ணியத்தை தேடி போகலாம் அப்படின்னு போக போகிறவங்க வயசானவங்களாம் இல்லை வாலிபத்தில் இருக்கவங்க கூட வாழ்க்கையை வெறுத்தவங்க கூட எல்லாம் கிளம்புவாங்க, காசிக்கு போவாங்க. அந்த காசிக்கு எதுக்கெல்லாம் தேடிட்டு போகிறாங்கன்னா ஒரு விஷயம் என்னன்னா, அங்கே வந்து எல்லாமே இருக்கும், ஃப்ரீயாக சாப்பாடு, குளிக்கிறது, தங்குறது எல்லாமே அங்கே இருக்கும் அந்த கோயிலில். காசி விஸ்வநாதர் கோயில் ஆக்சுவலாக ஒரு சிவன் கோயில் தான் அது. அதனோட காட் வந்து சிவன் தான். காசி விஸ்வநாதர் கோயிலுங்கிறது தான் காசிக்கு நம்ம எல்லாம் போவாங்க. இதுதான் அந்த வரலாறு சொல்லுது. அப்போ வந்து என்ன, நாங்கள் போனால் வந்து சாப்பாட்டுக்கு பிரச்சனை இல்லை, தங்குறதுக்கு பிரச்சனை இல்லை, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஹைலைட்டாக என்னன்னா, நம்ம செத்து போயிட்டோம்னா, அங்கேயே இருந்து செத்து போயிட்டோம்னா, நம்மளை அந்த காசி அந்த கோயில் இருக்காங்களா, விஸ்வநாதர் கோயில் இருக்காங்களா, அந்த கோயிலை அவங்களே நம்மளை எல்லாம் தூக்கிட்டு போயிட்டு அடக்கம் பண்ணி எரித்து எல்லா காரியமும் முடிச்சிருவாங்க. அதுக்கு தான் எல்லாமே காசிக்கு வாழ்க்கையை வெறுத்தவங்க போகிறதும், சன்னியாசி ஆகிறவங்க போகிறதும், இதை தான் காசியை வந்து செலக்ட் பண்ணுவாங்க.
இதே மாதிரி அகோரிங்களும் காசி சைடு தான் போவாங்க. அவங்க இந்த சன்னியாசியாக போகிறவங்களும் கா இந்த இந்த நிலமையில போகிறவங்க இப்படி ஒரு லைஃப்பில் இருப்பாங்க. இதான் சன்னியாசியாக போகிறவங்க, அப்புறம் வந்து இந்த அகோரியாக போகிறவங்களாம் அவங்களுக்கு வேறு ஸ்டைலு, அவங்களுக்கு வந்து வேறு அங்கே ஏகப்பட்ட ப்ராக்டிஸ் இருக்குது. போயிட்டு அங்கே ஏற்கனவே இருந்தவங்க கூட அவங்க சேர்ந்து இந்த மாதிரி வந்து பிணத்தை சாப்பிட்றது, அங்கே பில்லி சூனியம் இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கிறது, இந்த மாதிரி மந்திரங்கள் வேத மந்திரங்கள் சொல்லி அவங்களுடைய மோ மைண்டை வந்து பவர்ஃபுல்லாக மாற்றிக்கிட்டு அதுக்கு அடிக்ட் ஆகுறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. காசின்னாவே வந்து அது ஒரு அபூர்வம், ஒரு ஒரு அதிசயம். இப்போ எதுக்காக இதை நான் சொல்ல வந்தேன்? ஒரு நிமிஷம் இருங்க வரேன். எதுக்கு இதை சொல்ல வந்தேன்? சரி விட்டுருங்க.
வீட் வீட்டுல இருக்க.
இல்லை எதுக்காக சொல்ல வந்தேன் நான். ஆக்சுவலாக தேட்டரில் ஏன் சவுண்டு வருதுன்னு கேட்டான்ல, எல்லாம் ஏன் தேட்டருக்கு படம் பார்க்க வந்தாங்க, தும்பலாக இருக்குது, எல்லாமே தும்பிட்டே இருக்கான்னு கேட்டேன்னா, அது ஏன்னா அது ஒரு மசாலா படமா, மசாலா காரணம் எல்லாம் தும்பிட்டு இருந்தாங்களாம்.
ஐயோ,
சரி நீங்கள் யாராச்சும் கடிச்சு இருந்தா கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். என்ன யாருமே வரல, ஒரே ஒருத்தவங்க இருக்கீங்க. அந்த ஒரு ஆள் யார்? ஒருவன் ஒருவன்
அந்த ஒரு ஆளு நானு.
ஒருவன் ஒருவன் முதலாளி யார்? இது
நான் தான்.
சாரா இல்லையாப்பா?
நான் வெளில வந்தேன்.
நீ வெளியே இருக்காங்களான்னு பார்ப்போம்.
வந்துட்டேன்.
நாலு பேர் இருக்காங்க இப்போதான். ஆ இன்னும் ஒருத்தன் இன்னும் ஒருத்தவங்க இருக்காங்களே, யாரும் தெரியலையா?
தெரியல. நான் கேட்பேன்.
அம்மா நீ தள்ளிமா.
ஏ
யாரும் இல்லை, தூக்கம் தான் அது, கொட்டை தான் வருது. ஆனால் உண்மையிலே தூக்கம் வந்துருக்கும் போல. விளையாட்டு தூங்கணும்னு பார்த்தா உண்மையிலே தூக்கம் வந்துருக்கும் போல. எம்மாடியோ. சரி வாங்க வாங்க, வரவங்க வாங்க, கொஞ்ச நேரம் நானும் படுக்கிறோம்.
ஒழுங்கா தூங்கு.
எப்பாடா.
ஆ அவன் பேசாம பாவம் பாரு, பக்கத்தில் இருக்கும் பாரு. இவனை போயிட்டு ராவடி பண்ணுறான், கண்ணை அடிக்கிறான், ஒதிக்கிறான். ம் செல்லக்குட்டியா? ஏ செல்லக்குட்டி, பட்டுக்கேள பாப்பா, வா வா, வா, போலாமா? வா போலாம்.
ஏன் நீ என்ன தொப்பையை காட்டு படுத்துனுக்குற நீனு? அவன் உங்க யூடியூப்காரன் விடல.
எங்க தப்பா பாட்டு படுத்துக்கிறோம்?
அவன் பாரு. ஐயோ, கேமரா அப்படி வச்சுட்டு பத்துன்னு உட்காந்து ஃப்ரண்ட்லயாச்சும் யாருமே இல்லை, கட் பண்ணியாச்சும் போடு.
ஏன் இப்போ தெரியுதா?
நானாச்சும் போடு. தெரில
என்னென்ன தெரியலண்ணா?
தெரில. இங்கிருந்து பேசுனதான் கேட்கும். வாங்க நண்பர்களே. சாரா லைவ்ல இருக்கியா?
வந்துச்சா?
சைலண்டா பாக்குறவங்க கமெண்ட் பண்ணுங்க. நானே கமெண்ட் வேண்டாம். ஹாய்.
ஆமா. இன்னும் எத்தனை பேர் இருக்காங்க?
என்ன பார்த்தா லூசு மாதிரி தெரியுதா? தலையில நான் முடிவு பண்ணிட்டேன், நான் படிச்சு டாக்டர் ஆக போறேன்.
ஏங்க, உங்க கூட நான் நூறு வயசு வரைக்கும் வாழணும், ப்ளீஸ்.
நான் கட் பண்ண போறேன். கொரட்டை அடிச்சு தூங்கி இருக்கிற லைவ் போட்டு புட்டு நீனு. நான் எடுத்து பேச. ஹலோ, வாங்க, வணக்கம். இந்த மனுஷன் இருக்க லைவ் போட்டுப்புட்டு. சைலண்டா வாட்ச் பண்றவங்களாம் கமெண்ட் பண்ணுங்க. முடியெல்லாம் கொட்டுது. டேய் எந்திரி.
யாரும் வந்து அப்புறம் தான் லைவ் போடணும்.
வருவாங்க.